Vino Job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம 2025 தேடினாலும் கிடைக்காத வேலை வாய்ப்பு ஒன்று வந்திருக்கு. இந்த 2025 விட்டால் இனி 2026 தான். அதாவது எலெக்ஷன் முடிஞ்சு தான் உங்களுக்கு இனி வேகன்சி வரும். ஸோ இன்னும் 1 இயருக்கு பக்கமாக வெயிட் பண்ணணும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜாப் விண்ணப்பிச்சு வாங்கிருங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். வேலை உங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா நிறைய பேத்துக்கு தெரியாது. நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்கிருங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நேர்காணல் மட்டும்தான். கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு படிச்சிருந்தாவே போதும். மீண்டும் இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காத வாய்ப்புன்னு சொல்லலாம். சரி, இது பற்றின தகவல் நான் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Vino Job சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிடலாம். இந்த ஜாப் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு District Child Protection Unit, Department of Child Welfare and Special சர்வீஸில் தான் வந்திருக்கு. போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி, உங்களுக்கு டேட்டா என்ட்ரி வேலை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிருங்க. அடுத்து நேம், உங்களுடைய பேர் எழுதுருங்க. அடுத்து உங்களுடைய அப்பாவுடைய நேமு இல்லை ஹஸ்பண்ட் நேமு எழுதுங்க. டேட் ஆஃப் பர்த் பக்கத்தில் ஏஜும் நீங்கள் எழுதுங்க. அடுத்து எந்த மாவட்டத்தில் வசிக்கிறீங்களோ அந்த மாவட்ட பேர். அடுத்து வந்து பாருங்கள், கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. கல்யாணம் ஆயிருந்தா மேரின்னு சொல்லி இந்த இடத்துல எழுதுங்க, இல்லைன்னா நாட் மேரின்னு எழுதுங்க. அடுத்து உங்களுடைய அட்ரஸ், லெட்டர் போட்டால் வரக்கூடிய அட்ரஸ்ஸு பின்கோடோட நீங்கள் எழுதுருங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் 10 நம்பர் எழுதுருங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுக்கு 12th படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் 12த்துக்கு மேலே டிகிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக நீங்கள் டிகிரி கம்ப்யூட்டர் படிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம். படிச்சிருந்தீங்களா இல்லை இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். அடிஷ்னலாக ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருக்குதான்னு சொல்லி கேட்குறாங்க. இருந்தால் கொடுங்க, இல்லைனா விட்டுருங்க, கம்பல்சரி கிடையாது. அடுத்து ஒன்று கம்யூனிட்டி, உங்களுடைய கம்யூனிட்டி என்னங்கிறது கேட்குறாங்க. அடுத்த டீட்டெயில்ஸ் ஆஃப் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அது இருந்துச்சுன்னா நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க. மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க, அது என்னங்கிறது கொடுங்க. அதே மாதிரி விதவியா, கணவரால் கைவிடப்பட்டவர், இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், டிக்ளரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பாருங்கள் எழுதுருங்க டிக்ளரேஷனு. அடுத்து இந்த இடத்துல உங்களுடைய சைன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. ஏன்னா சிக்னேச்சர் ஆஃப் that இதுன்னு எதுவுமே கொடுக்க கிடையாது. அடுத்த பேஜ் எம்டிஏ இருக்குது. அடுத்த பேஜில் நீங்கள் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா போட முடியாது. அதனால் நீங்கள் இந்த இடத்துல சிக்னேச்சர் போட்டுருங்க. அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டேட்டு போட்டுருங்க. இந்த இடத்துல டேட்டு கூட நீங்கள் போட்டுடலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் இவ்வளோ தான். அடுத்து நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம் வாங்க. நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைத்துறையின் கீழ் செயல்பட்டு வரக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட குழந்தைகள் நலக்குழுவில் காலியாக இருக்கக்கூடிய உதவியாளருடன் கலந்த கணினி இயக்குபவர் உங்களுக்கு 12,000 ரூபா கிட்ட சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாவட்ட குழந்தைகள் நலக்குழு, அங்கே தான் உக்கடத்தில் தான் உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உக்கடத்தில் பக்கத்தில் யாரா இருக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு வேகன்சி தான். நீங்கள் 12th pass பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 12th pass பண்ணிவிட்டு வித் அதோட நீங்கள் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக படிச்சிருக்கணும். சர்டிஃபிகேட் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக படிச்சிருக்கான்னு வச்சிருக்கணும். அட்லீஸ்ட் 1 இயர் எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் தான் அவங்க எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏஜ் 42 வயசுக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளமாக உங்களுக்கு 11,916 ரூபா.
அடுத்து விண்ணப்பங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 42 வயசுக்கு உள்ளக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம். கணினி இயக்கத்தில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா முன்னுரிமை, ரொம்ப ரொம்ப அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா முன்னுரிமை வழங்கப்படும். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி எல்லா நகலோட 15/12/2025 5:45 நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அட்ரஸுக்கு விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்டில் இருக்குது. அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்தவரை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, 2வது தளம், பழைய கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், கோயம்புத்தூர். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சு நீங்கள் அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க 15/12/2025 தேதிக்குள்ளே. சரி, இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Job சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.